ஆந்திராவில் இருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான டூரிஸ்ட் பிளேஸை குறித்து தான் இன்றைக்கி நம்ம காணொலியில் காணவிருக்கின்றோம். நம்ம காணொலிக்கு நீங்கள் வருவது புதியதென்றால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்கள். வாருங்கள், காணொலிக்குள் செல்லலாம். இந்தியாவில் டூரிசம் உலகை கவர்ந்திழுக்க ஒரு புதிய அதிசயத்தை பற்றி பார்க்க போகின்றோம். விசாகப்பட்டினத்தில் அமையப்பட்டுள்ள இந்தியாவின் நீளமான கண்ணாடி ஸ்கைவாக்கை குறித்து தான் இன்றைய காணொலி. தற்போது அனைவரையும் கவனத்தையும் இது ஈர்த்து வருகின்றது. ஆந்திர பிரதேசத்தில் டூரிசம் முகமாக விளங்கும் விசாகப்பட்டினத்தில் கைலாசகிரி மலை மேடையில் இந்தியாவின் நீளமான காந்தி லிவர் கண்ணாடி ஸ்கைவாக்கை திறந்து வைத்துள்ளது. குன்றின் விளிம்பிலிருந்து 55 மீட்டர் நீளத்திற்கு நீளும் இந்த ஸ்கைவாக் தரையிலிருந்து 862 அடி உயரத்தில் அமைந்துள்ளது. இந்த உயரத்திலும் நீளத்திலும் பார்வையாளர்கள் மீட் ஏர் வாக் எனப்படும் நடுவானில் நடப்பதை போன்ற ஒரு சுவாரஸ்யமான அனுபவத்தை பெறுகிறார்கள். இந்த ஸ்கைவாக் சாதாரண கண்ணாடியால் அல்ல, 3 அடுக்கு பலப்படுத்தப்பட்ட டெம்போர்ட் கண்ணாடியால் உருவாக்கப்பட்டுள்ளது. இதனுடைய கூடிய கனரக எஃகு அடி கட்டமைப்பும் இருக்கின்றது. அதிக காற்றழுத்தத்தையும் சுமையையும் தாங்குவதற்காகவே இது வடிவமைக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு அடுக்கும் தனித்தனியாக பரிசோதிக்கப்பட்டதுடன் பார்வையாளர்கள் பாதுகாப்புக்காக காட்சிகளை அனுபவிக்கக்கூடிய வகையிலும் அனைத்து சர்வதேச தரத்தின்படி இது செய்யப்பட்டுள்ளது. ஸ்கைவாக் ஒரே நேரத்தில் அதிகபட்சமான பலரையும் தாங்கக்கூடிய சக்தி உடையது. ஆனால் பாதுகாப்பும் மன நிம்மதியும் உறுதிப்படுத்த ஒரே ஒரு முறை 40 பார்வையாளர்களுக்கு மட்டும் அனுமதி வழங்கப்படுகின்றது. பார்வையாளர்கள் ஸ்கைவாக் மீது தங்களுடைய பாத அடியை எடுத்து வைக்கும் கணமே உணர்வுகள் மாற துவங்குகின்றன. பாதத்தின் கீழே தெளிவாக தெரிவதெல்லாம் கைலாசகிரி மலைத்தொடர்கள், முழு விசாகப்பட்டினத்தின் ஸ்கைலைன், கரையோர பகுதி, நீல நிறத்தில் மிளிரும் வங்காள விரிகுடா போன்ற காட்சிகளை ரம்மியமாக கண்டு களிக்கின்றார்கள். இந்த அனைத்தும் 862 அடி உயரத்திலிருந்து கண்ணுக்கு எட்டிய தூரம் வரை 360 டிகிரி கோணத்தில் தெரிகின்றது. பலருக்கும் இது சாகசம், குடும்பங்களுக்கு இது மறக்க முடியாத நினைவில் வைத்து கொள்ளக்கூடிய ஒரு நாளாக இருக்கின்றது. புகைப்படக்காரர்களுக்கு இது ஒரு படைப்புலகமாக தெரிகின்றது. தெளிவான கண்ணாடி பீடத்தில் கீழே நகரமும் கடலும் ஒன்றாக கலக்கின்ற காட்சி மிக அதிசயமாகவே அனைவராலும் பார்க்கப்படுகின்றது. சிலர் தங்கள் முதல் அடி வைக்கும் போதே பயத்துடன் திரும்பி இருக்கலாம். ஆனால் சில வினாடிகளில் அதுவே மகிழ்ச்சியாக உணர்கிறார்கள். இந்த புதிய ஸ்கைவாக் திறப்பு விசாகப்பட்டினத்தில் டூரிசம் துறைக்கு ஒரு பெரிய முன்னேற்றமாக பார்க்கப்படுகின்றது. ஆந்திர பிரதேச அரசு விசாகப்பட்டினத்தில் ஒரு சர்வதேச டூரிசம் மையமாக மாற்றும் பணியில் ஒரு பகுதியாக இந்த கட்டுமானத்தை முன்னெடுத்துள்ளது. இந்த ஸ்கைவாக் விரைவில் இந்தியா முழுவதும் இருந்து மட்டுமல்லாது வெளிநாடுகளிடமிருந்தும் டூரிஸ்டுகளை ஈர்க்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. அந்த வகையிலான சாகசமும் அழகும் கலந்த கண்ணாடி ஸ்கைவாக் இந்தியாவில் புதிய டூரிசம் ஒன்றை உருவெடுக்க வைத்திருக்கின்றது. நீங்களும் விசாகப்பட்டினத்திற்கு வர திட்டமிட்டால் இந்த ஸ்கைவாக்கை அனுபவத்தை உங்கள் பட்டியலில் கண்டிப்பாக சேர்த்து கொள்ளுங்கள். நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்ப்பதை விட மிக ரம்மியமான காட்சிகள் இங்கே கிடைக்கும். இதன் உயரம், பொறியியல் மற்றும் கண்கொள்ளா காட்சிகள் காரணமாக இந்த புதிய ஸ்கைவாக் இந்தியாவில் மிக முக்கியமான அதிரடி தலங்களில் ஒன்றாக மாறப்போகிறது. நீங்கள் பயணத்தை சுவாரஸ்யமாக அனுபவியுங்கள். விரும்புவோராக இருந்தால் நீங்கள் இதை நிச்சயமாக சென்று கண்டுகளிக்குமாறு இந்த காணொளி வாயிலாக உங்களிடம் கேட்டுக்கொள்கின்றோம். நிச்சயமாக மீண்டும் ஒரு நல்ல சுற்றுலா தலத்துடன் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தமிழா செய்திகள். நன்றி, வணக்கம்.